சண்முகராசா கண்டியிலிருந்து வாரேர். வலது புறம் இஞ்சால சைட் ஃபுல்லாக அவருக்கு வேது வலி அரிக்குதாம். இந்த வலி வந்து என்ன உடம்பெல்லாம் அலர்ஜிக்கு ஆயிரும்.
எவ்வளோ காலம் இந்த வலி?
மூணு வருஷமாக இருக்குது.
இப்பயும் இருக்கா?
ஓ, இந்த இப்போ
இப்போ வலிக்குது. மூன்று வருஷம். Thank you for your healing touch, Jesus. Now, இப்பொழுதே நான் உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ வெளியேறுகிறாய். மூன்று ஆண்டுகள் இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற எல்லா ஆவிகளும் இயேசுவின் நாமத்திலே, Jesus name, come out now, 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 now. நரம்புகளை விட்டு வெளியேறு, நரம்புகளை விட்டு வெளியே வா, இவன் தலையை விட்டு வெளியே வா. இப்பொழுதே உன்னுகம் முறிகிறது. இப்பொழுதே உம்முடைய விடுதலை இறங்குவதாக. Thank you, Jesus. Come, Holy Spirit. Leave in Jesus' name. Check பண்ணி பாருங்க, இப்போ இருக்காது. தலையில் எப்படி இருக்கு இப்போ?
இப்போ தலைவலி நின்றுச்சு.
எல்லாம் போயிடுச்சு.
ஓ, கால் ரெண்டும் நடுங்குது.
கால் நடுங்கி.
இங்கே வந்ததுக்கு பிறகு தான் நான் நடுங்குது.
ஓ.
அது ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களுக்குள்ளே இறங்கி என் கையும் எரிஞ்சு சுட்டு கொண்டிருக்கு. அது ஆண்டவருடைய பிரசன்னம். ஓகே, ஸோ ஆண்டவராக இயேசுல முழு நம்பிக்கை விசுவாசத்தோட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.